வணக்கம். இன்றைக்கி நம்ம நிலத்தில் உள்ள எலுமிச்சை செடியை பார்க்கலாங்க. எலுமிச்சை மரத்துக்கு நம்ம வந்து என்னென்ன உரம் கொடுக்குறோம், எப்படி பராமரிக்குன்னு பார்க்கலாங்க. இந்த எலுமிச்சை மரம் நடவு பண்ணி ஒரு 8 வருஷம் ஆகுது. தொடர்ச்சியாக நமக்கு ஆண்டு முழுவதுமே இந்த ரகத்தில் பூ, பிஞ்சுகள், காய்கள் எல்லாமே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், பூ, பிஞ்சு, காய் எல்லாமே இருக்கும். கொத்து கொத்தாக இருக்கும். மரம் முழுசுக்குமே எப்பயுமே கொத்து கொத்தாக காய் இருக்கும். ரகத்தோட சிறப்பு இயல்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பழங்கள் கீழே உதிராது. நமக்கு சைஸு நல்லா பெரிய பெரிய சைஸில் இருக்கும். சின்ன சைஸுலேருந்து நல்லா பெரிய பெரிய சைஸில் இருக்கும். அதாவது ஒரு கொத்துக்கு 3 காயிலேருந்து 5 காய் வரைக்கும் இருக்கும். கொத்து கொத்தாக இருக்கும். இந்த எலுமிச்சை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஊறுகாய்க்கும் ஜூஸுக்கும் ஏற்ற ரகம். ஊறுகாய் போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த ரகத்தை நீங்கள் ஒரு முறை நடவு செஞ்சுட்டா போதுங்க, ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு தொடர்ச்சியாக காய்கள் இருக்கும். நீங்கள் ஜூஸுக்கும் பயன்படுத்திக்கலாம், சமையலுக்கும் பயன்படுத்திக்கலாம். இந்த ரகத்தோட சிறப்பு இயல்பு பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக இருக்கும். 5 காய் 6 காய் அப்படின்ட்டு கொத்து கொத்தாகவே இருக்கும். செடிக்கு நம்ம வந்து 3 மாதத்துக்கு ஒரு முறை தொழு உரம் ஒரு கூட கொடுக்குறோம். அடுத்தது கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு ஒரு மரத்துக்கு 1 கிலோ அளவில் நம்ம ஊற வச்சு மரத்தோட வேர்பகுதியில் ஊற்றி விடுறோம். அடுத்தது புளிச்ச மோர் வந்து மாதத்துக்கு ஒரு டைம் இலை வழியாக தெளிக்கிறோம். இப்படி தெளிக்கிறதால மரம் முழுவதுமே நமக்கு எப்பயுமே காய்கள் இருக்குது. இந்த முறையில் தான் நம்ம எலுமிச்சை செடியை பராமரிச்சுட்டு வரோம். இந்த செடிகள் தேவைப்படுற நண்பர்கள் நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க. நம்ம விண்பதை முறையில் ஒட்டுக்கட்டி செடிகளை நண்பர்களுக்கு கொடுத்துட்ருக்கோம்.